வணக்கம். ஒருத்தனுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நேர சாமி கிட்ட போய் சாமி கும்பிடுறான். கடவுளே, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதாவது எனக்கு தான் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டம்னு நான் நினைக்கிறேன். மத்தவங்களாம் நிம்மதியா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. என்னோட கஷ்டத்தை வேற யாருக்காவது கொடுத்துட்டு அவங்களோட கஷ்டத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு சாமி கும்பிடுறான். அன்னைக்கு ராத்திரி ஆயிடுச்சு. எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த கிராமத்துல வானத்திலிருந்து ஒரு குரல் கேக்குது. எப்படின்னா, எல்லாரும் அவங்கவுங்க கஷ்டத்தை ஒரு பையில போட்டு எடுத்துட்டு மறுநாள் ராத்திரி 12 மணிக்கு கோயிலுக்கு வந்துடணும். வந்து அங்க உங்க பைய வந்து போட்டுடணும். வேற எந்த பை வேணும்னு சொல்லி நீங்க முதலே யோசிச்சு வச்சுக்கணும். 12 மணிக்கு ஒரு 5 நிமிஷம் லைட் ஆஃப் ஆகும். அந்த சமயம் நீங்க எந்த பைய பார்த்து வச்சிருக்கீங்களோ அதை எடுத்துக்கணும் அப்படின்னு கடவுளோட குரல். இவனுக்கு காலையில எந்திரிக்கிறான், சந்தோஷம். சரி, இன்னையோட நம்ம கஷ்டம் போகுது, வேற யாருக்காவது மாத்தி விடலாம் அப்படின்ட்டு ராத்திரியும் ஆகுது. எல்லாரும் கோயிலுக்கு போகணும். இவனும் தன்னோட கஷ்டத்தெல்லாம் பையில போட்டுட்டு எடுத்துட்டு தெருவுக்கு இறங்கி வர்றான். தெருவே கூட்டமா இருக்கு. அவ்வளோ பேரும் கஷ்டத்தை பையில போட்டு எடுத்துட்டு வர்றாங்க. இவன் உத்து பாக்குறான், எல்லார் கையிலயும் நிறைய பை, மூட கணக்குல எல்லாம் இருக்கு. சில பேர் இந்த பக்கம் இந்த பக்கம் தலையிலன்னு சொல்லி அவ்வளவு வச்சிருக்கான். இவனுக்கு கஷ்டமாயிடுச்சு. ஐயோ, நம்ம தவறுதலா வரம் கேட்டோமோ, எல்லாரும் நம்மளை விட அதிகமல்ல கஷ்டத்தை வச்சிருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டே வரும்போது ஒருத்தர் மட்டும் வெறும் கையோட வேகமா நடந்து வர்றார். இவனுக்கு ஆச்சரியம், என்னடா இந்த உலகத்துல கஷ்டம் இல்லாதவனும் இருப்பானா அப்படின்ட்டு அவர் பக்கத்துல போய், என்னங்க உங்களுக்கு கஷ்டமே இல்லையா, ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு. அவன் சொன்னாராம், ஏயா நான் கஷ்டம் இல்லைன்னு சொன்னேனா, பின்னாடி லாரியில வந்துட்டு இருக்கு அப்படின்னு. அவ்வளவுதான், அடிச்சு பிறண்டு வீட்டுக்குள்ள ஓடி வந்து திரும்ப சாமி கிட்ட போய், சாமி நான் இந்த வரம் கேட்டது ரொம்ப தப்பு, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு என்னோட கஷ்டமே போதும் அப்படின்னு. இதுக்கு நான் விளக்கம் தர வேண்டாம்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருக்கும் நமக்கு இல்லைங்களா?